அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மதுரை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் இன்று பதினான்காவது நாளாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும், பயிற்சி கொடுப்பதற்காக வந்திருக்கின்ற மூத்த வழக்கறிஞர், மூத்த சகோதரர் வழக்கறிஞர் அய்யம்போஷ் அவர்களையும், இந்த பயிற்சி வகுப்பை முனைப்போடு தொடங்கி வைக்க வருகின்ற மதுரை வழக்கறிஞர் சங்கத்தின் துணை செயலாளர் பாலமுருகன் அவர்களையும் மதுரை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பிலும் உங்கள் சார்பிலும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய பயிற்சி வகுப்பில் பயிற்சி கொடுப்பதற்காக வந்திருக்கின்ற நமது சகோதரர் அவர்களுக்கு மதுரை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் நினைவு பரிசு வழங்கும்படி வழக்கறிஞர் சங்க துணை செயலாளர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
இது லேசா திரும்ப தலைவா. ஆ ஆ
நன்றி. வகுப்பு சாரோட
இது அதில் ஸ்டில்லு மூணு ஸ்டில்லு அதுதான் முகம் அங்கே திரும்ப.
சார் நடத்துவாங்க அஞ்சரை வரைக்கும். கொஞ்சம் முன்ன பின்னால அதெல்லாம் போயிடுறாங்க. எதுன்னா வெள்ளிக்கிழமை கிளாஸுக்கு பின்ன வந்து சங்கர.
வழக்கமான பாலிட்டி நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. லட்சுமிகாந்த் ஐயா, ஜெயராஜன் இல்லைன்னா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் இருக்காரு சந்திரசேகரன் சார். சந்திரசேகர் சாரோட கான்ஸ்டியூஷன்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கான்ஸ்டியூஷன் புக்கு மாதிரியே இருக்கு. அவ்வளோ தூரத்துக்கு அற்புதானா. நம்ம என்ன கொண்டு போயிட்டு இருக்கோம்னு கேட்டீங்கன்னா, சமச்சீர் கல்வியில் இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன். ஜென்ரல் நாலேஜ் ஒரு பேப்பர் இருக்குல்ல, நூறு கொஸ்டின் கேட்குறாங்கல்ல, அதில் பத்துலேருந்து பதினஞ்சு கொஸ்டின் சமச்சீர் கான்ஸ்டியூஷன் எதிர்பார்க்கலாம். அதான் இப்போ கொண்டு போயிட்டு இருக்கணும், சரிதானே? அது நீங்கள் இனிமே போய் கின்ஸ் எடுத்து பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. என்ன எவ்வளோ நாள் கொடுத்தாலும் பண்ண மாட்டோம், அது வேறு விஷயம். என்னால் சொல்கிறேன், அதை கண்டினியூஷன் லாஸ்ட் டைம் பார்த்தோம். உங்களுக்கு சனிக்கிழமை ஃபுல் கிளாஸ் போச்சு. வராதவங்க உங்கள் நண்பர்கள்ட்ட வாங்கி எழுதிக்கங்க. அதோட கண்டினியூஷன் பார்ப்போம் உங்களுக்கு, சரி தானே? உங்களுக்கு அதை பண்ணிட்டு போவோம். உங்களுக்கு கான்ஸ்டியூஷன் வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜில் ஒரு பதினஞ்சு கொஸ்டின், லாவில் ஒரு பதினஞ்சு கொஸ்டின், அப்புறம் அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பது கொஸ்டின் கான்ஸ்டியூஷனில் மட்டும் நான் எதிர்பார்ப்பேன். சரியா உங்களுக்கு? அதனால அப்போ அதுக்கு ஃபுல் எஃபர்ட் நம்ம கொடுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சரியா? லட்சுமிகாந்த் கான்ஸ்டியூஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வச்சிருக்கீங்களா? லட்சுமிகாந்த் கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷனோட பைபிள் என்று சொல்வார்கள். யூபிஎஸ்சி போறவங்க, குரூப் ஒன் போறவங்கெல்லாம் கான்ஸ்டியூஷனோட பைபிள்னு ஒன்று சொல்லுவாங்க. லட்சுமிகாந்தியோட கான்ஸ்டியூஷன் தான். இந்தியன் பாலிட்டின்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் வாங்கலைன்னாலும் பரவாயில்ல, இங்கே இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா கலைஞர் நூலகத்தில் அவைலபிளாக இருக்கு. தயவு செய்து ஒரு ரீட் விட்டுக்கணும். இங்கிலீஷில் தான் இருக்குது, சிம்பிளான இங்கிலீஷில் இருக்கிறது உங்களுக்கு. சரியா? தயவு செய்து யூஸ் பண்ணிங்க. லட்சுமிகாந்த் படிக்காமல் டிஎன்பிசிக்கெலாம் போகவே கூடாது. ஒரு தடவையாவது நீங்கள் வெயிட் பண்ணி விட்டுருக்கணும். ஏன்னா அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக சில கொஸ்டின் உருவாங்க டிஎன்பிஎஸ்சி தரங்க, அதை மைண்டில் வச்சுக்கோங்க.
ஆ ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் கேட்டேன். நவம்பர் இருபத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா சட்ட தினம். அது எல்லாம் சொல்லுங்க. நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நம்ம அடாப்ட் பண்ணோம். அதனால அது வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணோம். போய் இன்னொரு முக்கியமான தினம் ஒன்று சொன்னேன், மில்க் டே, பால் தினம். பால் தினம் யாரோட பிறந்த நாள் ஞாபகத்தமாக கொண்டாடுறோம்? வர்கீஸ் குரியன் அப்படின்னு ஒரு ஆளு. வர்கீஸ் குரியன் ஒரு ஆளு. இங்கிலாந்துல ஒரு பத்திரிக்கை, எங்க நாட்டிலே ஓடக்கூடிய சாக்கடை இந்தியாவில் இருக்கக்கூடிய பாலை விட தரமானது அப்படின்னு எழுதிக்கிச்சு. நம்ம என்ன என்ன பண்ணுவோம், சரி அப்படின்னு கேட்டு போயிடுவோம். வெள்ளைக்காரன் சொன்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த மனுஷனுக்கு தாங்க முடியல. யாருக்கு? வர்கீஸ் குரியன்கிற மனிதனுக்கு, பொருளாளருக்கு, பொருள் இது வந்து இன்ஜினியர் பேசிக்கல, என்ன இவ்வளவு தூரத்துக்கு நம்ம பா- நாட்டு பாலோட தரத்தை கேவலமா எழுதுறான் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியாவை பால் பால் பொருட்கள் உற்பத்தியில் உலகத்தில் முதலிடத்தை வச்சுட்டு தான் நான் போவேன் அப்படின்னு இந்த மனுஷன் சேலஞ்ச் பண்றான். ஆவின் பால் பண்ணைன்னு குஜராத்தில் ஸ்டார்ட் பண்றான். பண்ணிட்டு பால் பால் பொருட்கள் உற்பத்தியிலே இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் இந்தியா தான் ஃபர்ஸ்ட். அந்த மனிதனுடைய பிறந்தநாள் தான் மில்க் டேன்னு செலிப்ரேட் பண்றோம். சரியா? வர்கீஸ் குரியன்னு பேர் உங்களுக்கு. இன்னும் இது பண்ணி வச்சுக்க. அவருக்கு இன்னொரு நிக்நேம் இருக்கு, வெண்மை புரட்சியின் தந்தை என்று சொல்வார்கள். ஃபாதர் ஆஃப் ஒயிட் ரெவல்யூஷன் என்று சொல்வார்கள். அப்புறம் என்ன சொல்லுவாங்க? ஃபாதர் ஆஃப் ஒயிட் ரெவல்யூஷன் என்று சொல்வார்கள். ஜென்ரல் நாலேஜ் நம்மளுக்கு இருக்கு, எப்படி வேணாலும் கேட்கலாம். ஐயா இறையன்பு சொன்னது மாதிரியா எந்த திசையிலிருந்தும் வினாக்கள் எரியப்படலாம். Ready to face the question. என்னங்க சமச்சீர்லேருந்து கேட்காம வேற எங்க இருந்தா கேட்டிருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்க முடியும். அதுதானே, எங்க இருந்து கேள்வி கேட்டாலும் you must give answer. Iraianbu ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு எழுதியிருக்காரு, ஐஏஎஸ் தேர்வும் அணுகுமுறைன்னு ஒரு புக்கு. நோட் பண்ணிங்க, ஐஏஎஸ் தேர்வும் அணுகுமுறைன்னு ஒரு புக்கு. லாஸ்ட் டைம் ஒரு மூணு புக்கு சொன்னேன், யாராவது ஒரு ஆள் ஒரு புக்காவது வாங்கியிருக்கீங்களா? மூணு புக் சொன்னேன். எஃபர்ட்லெஸ் இங்கிலீஷ்னு இங்கிலீஷ்க்காக ஒன்று சொன்னேன். வெற்றி பெற சிந்திங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜி, மோட்டிவேஷன், டைம் எல்லாத்துக்கும் சொன்னேன். டைம் மேனேஜ்மெண்ட்டுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக ஒன்று சொன்னேன், நேரத்தை வெற்றி கொள்னேன். மூணு புக்கு சொன்னேன். ஒரே ஒரு புக்காவது யாராவது வாங்கியிருக்கீங்களா? எக்ஸாம் முடிவட்டி வாங்கிக்கிறாங்களா? நீங்க எக்ஸாம்ல பாஸ் பண்ண தாங்க வாங்க சொல்றேன். நேரத்தை வெற்றி கொள் படிச்சீங்கன்னா டைம் எப்படி கீப் அப் பண்ணணும் தெரியும் உங்களுக்கு. அதுக்கு தான் அதை வாங்க சொல்றது நான். வெற்றி பெற சிந்திங்கள் அப்படின்னா எப்படி நீங்க திங்க் பண்ணணும், திங்க் பண்ணா ஜெயிக்க முடியுங்கிறது தான். எக்ஸாம்ல ஜெயிக்கிறதுக்கு தான் அது வாங்க சொல்றேன். வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் எக்ஸாம்ல ஜெயிக்கிறதுக்கும் மெயினாக வாங்க சொல்றது. புத்தகத்தை நம்ம சொன்னோம்னா வாங்கிடணும். நோட் பண்ணி வச்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியுமோ வாங்கிடுங்க. இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா இறையன்பு எழுதின ஐஏஎஸ் தேர்வும் அணுகுமுறைன்னு ஒரு எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், how to prepare the exam, competitive எக்ஸாம்ங்கிறத சொல்லியிருப்பாப்ல, சுவைப்பட சொல்லுவாப்ல. ஐஏஎஸ்க்கு மட்டும் கிடையாது, எந்த எக்ஸாம் இந்தியாவில் எழுத போனாலும் இந்த புத்தகத்தை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பார். சரியா? சரி.
தேர்தல் ஆணையம் எந்த தேதியில உருவாக்கப்பட்டது? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்றீங்கல்ல, நிர்வாச்சன் சதன் அப்படின்னு கேட்பாங்க. நிர்வாச்சன் சதன் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் டிவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாச்சன் சதன் அப்படிங்கிறது வந்திருக்கும், பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஒரு பெரிய பில்டிங்கு, அதில் நிர்வாச்சன் சதன் அப்படின்னு வந்திருக்கும். That means election commission of India தான். நிர்வாச்சன் சதன் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரியா? எந்த தேதியில் உருவாக்கப்பட்டது? ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஜனவரி இருபத்தாறு நம்ம கான்ஸ்டியூஷன் போர்ஸ் வந்ததே நினைச்சிட்டு இருப்போம். எலெக்ஷன் கமிஷன் ஜனவரி இருபத்தஞ்சில் கொண்டு வராங்க. அதே மாதிரியா இப்போ சமீபத்தில் ஒரு பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்திருக்கும். சோசியலிசம் செக்குலரிசம் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மரியாதைக்குரிய சுப்பிரமணிய சாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுறாரு. சோசியலிசம் செக்குலரிசம் எப்போ சேர்த்தது, எப்போ கேஸ் போடுறது சொல்லுங்க? விழித்திருக்கணுமா இல்லையா? நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறமா போடுறது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் அதை ரிஜெக்ட் பண்ணி விட்டுச்சு. செவன்டி சிக்ஸில் கொண்டு வந்தாங்க, பிரியாமில்ல கொண்டு வந்தாங்க. அதை போய் இப்போ ஏன் சேலஞ்ச் போடுறது? அதை வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. பிரியாம்பிள் ஒரே ஒரு தடவை தான் திருத்தப்பட்டிருக்கிறது. Forty second amendment nineteen seventy six. Forty second amendment nineteen seventy six. என்னென்ன வார்த்தையை ஆட் பண்ணுறாங்க? Socialism, secularism, integrity. Integrity மூணு வார்த்தையை ஆட் பண்ணுறாங்க. இந்த மூணு வார்த்தையை கொடுத்துட்டு இன்னொரு வார்த்தை ஆட் பண்ணாத ஒரு வார்த்தையை என்ன ரிபப்ளிக் அப்படின்னு கொடுத்துருவாங்க. செவன்டி சிக்ஸ் அமெண்ட்மெண்ட்ல எப்போ ஆட் பண்ணுது, ஆட் பண்ணாத வார்த்தை எதுன்னு கேட்க கேட்பாங்க. அதே மாதிரியா பிரியாம்பிள்ல இந்த ஜஸ்டிஸ், லிபர்ட்டி, ஜஸ்டிஸ், ஈக்குவாலிட்டி அந்த ஆல்பபெட்டிக்கலையும் நம்ம படிச்சுக்கிடணும். அதே மாதிரியா sovereignty, socialism, secularism, democratic republic இருக்கு பாருங்க, இந்த ஆல்பாபெட்டிக்கலையும் படிச்சுக்கணும். இப்படியும் படிச்சுக்கிடணும், ஒன் டூ த்ரீன்னு இந்த ஆல்பாபெட்டிலையும் படிச்சுக்கணும். ரெண்டுலையுமே கேள்வி கேட்டிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே சொன்னேன் உங்களுக்கு, ரஷ்யன் ரெவல்யூஷன்லேருந்து சில விஷயங்கள் எடுத்திருக்கோம், பிரெஞ்சு ரெவல்யூஷன்லேருந்து சில விஷயங்கள் எடுத்திருக்கோம், அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொண்டு வந்தாங்க, மரியாதைக்குரிய ஜவஹர்லால் நேரு அவர்கள், அதுலேருந்து எடுத்திருக்கோம் உங்களுக்கு. வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரியாம்பிளோட தொடங்கின கான்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னாங்க அமெரிக்காவோட கான்ஸ்டியூஷன். உலகத்தில் முதன் முதலாக முகப்புரையுடன் தொடங்கிய கான்ஸ்டியூஷன் என்ன கான்ஸ்டியூஷன்? America constitution. America constitution இன்னொரு பேர் இருக்கு, யாராவது சொல்ல முடியுமா? அமெரிக்காவோட கான்ஸ்டியூஷனுக்கு. சரி, இந்தியாவோட கான்ஸ்டியூஷனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, யாராவது சொல்ல முடியுமா? ஏன் சார் சேர் முன்ன இருக்கு, அங்க போய் மூலையில உட்காந்துருக்கீங்க. சரி, உங்க பிரியம், உங்க பிரியம். ஆ வந்தீங்களே அதே எனக்கு போதும். க்ரௌடை மட்டும் கூட்டுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வர சொல்லுங்க, தயவு செய்து வர சொல்லுங்க. மாதானு பங்கிங்கிற விஷயமே எம்பிஏக்கு போய் தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வாங்க, அப்பதான் வருவாங்க. சும்மா இடத்துல என்ன ஓடி போயிறாங்க அப்படி வரும்.
மாதானு பங்கி அதான் சாருக்கு கேட்டு நினைக்கிறேன். பிரியாம்பிள் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அமெரிக்கா கான்ஸ்டிடியூஷன், இந்திய கான்ஸ்டிடியூஷன் சொல்லி நோட் பண்ணிங்க. அதாவது சட்டங்களுக்கெல்லாம் சட்டம், மதர் ஆஃப் ஆல் லாஸ் என்று சொல்வார்கள். சட்டங்களுக்கெல்லாம் சட்டம், தாய் சட்டம்னா என்ன? பேசிக் நாம் அல்லது கிரவுண்ட் நாம் அப்படின்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை குறிக்கும். பேசிக் நாம் அல்லது கிரவுண்ட் நாம் அப்படின்னா எதை குறிக்கும்? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் குறிக்கும். ஒரு இன்டைரக்ட் நேம்னு வச்சுக்கங்களேன், டைரக்ட் நேம் இல்லாம ஒரு இன்டைரக்ட் நேம்னு வச்சுக்கோங்க. அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷனுக்கு என்ன பேர்? ஏன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கால இருந்து சில விஷயங்கள் நம்ம காப்பி பண்ணியிருக்கோம். அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணாம லா காலேஜில் பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட் எழுத சொல்லுவாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் காப்பி பண்ணிட்டு போய் பார்த்தீங்களா, ஃபுல் ஸ்டாப் கமா விடாம காப்பி பண்ணுவாங்க பயிலுக்கு. அந்த மாதிரியா இல்லாம இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரியா அதை ரீட்ராட் பண்ணி நம்மளுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துட்டு மற்ற விஷயங்களை கட் ஷார்ட் பண்ணுறோம். டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் பண்ணது அதான் உங்களுக்கு பெரிய விஷயம். அலபாமா கான்ஸ்டிடியூஷன் என்று பெயர். அமெரிக்காவோட கான்ஸ்டிடியூஷன் என்ன பேரு? அலபாமா கான்ஸ்டிடியூஷன் என்று பெயர். ஜெர்மனியிலிருந்து சில விஷயங்களை காப்பி பண்ணியிருக்கோம். ஜெர்மனி நாட்டிலிருந்து கூட சில விஷயங்களை காப்பி பண்ணியிருக்கோம். நெருக்கடி நிலையின் போது, during the period of emergency, fundamental right can be stopped. நெருக்கடி நிலையின் போது அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? இந்த விஷயம் டேக்கன் ஃப்ரம் ஜெர்மனி. ஜெர்மனிக்கு கான்ஸ்டிடியூஷனுக்கு இன்னொரு பேர் இருக்கிறது என்ன? ஜெர்மனியோட கான்ஸ்டிடியூஷனுக்கு இன்னொரு பேர் இருக்கிறது என்ன பேரு? வெய்மர் கான்ஸ்டிடியூஷன். சரியா சொன்னாரு, கைதட்டுங்க எல்லாரும், கைதட்டுங்க. கான்ஸ்டிடியூஷன் வெய்மர் கான்ஸ்டிடியூஷன் என்ற பெயர். இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி பதினொன்று குரூப் டூல கேட்டிருக்காங்க. நான் பாஸ் பண்ண எக்ஸாம் ஒன்று டு ஒன்று ஆறாயிரத்தி ஐநூறு பேர்ல ஒரு ஆள் செலக்ட் பண்ணாங்க. வழக்கமாக ஆறாயிரத்தி ஐநூறு பேர்னா பதிமூணாயிரம் பேர் செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு பேருக்கு ஆறாயிரத்தி ஐநூறு பேர் செலக்ட் பண்ணாங்க. அதில் பாஸ் பண்ணுவேன், ஆனால் போக முடியல. ஏன்னு கேட்காதீங்க, அதுதான் விதி. That is called a fact. Pass பண்ண எல்லாரும் வேலைக்கு போயிட முடியாது, சரிதானே? ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ் பை லா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆர்டிக்கல்ல சொல்றாங்க. என்ன ஆர்டிக்கல் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஆர்டிக்கல்ல ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ் பை லா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கிறது. எந்த ஆர்டிக்கல் சொல்ல முடியுமா? டுவெண்ட்டி ஒன். சரியா சொன்னாரு, கைதட்டுங்க, மறுபடியும் கைதட்டுங்க. இந்த ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ் பை லாங்கிறது எங்கிருந்து எடுக்கப்பட்டது? ஜப்பான். சரியா சொன்னாரு, மறுபடியும் ஒரு கைதட்டுங்க. நான் வர்ற கேள்வி என்னன்னா, ஜப்பானோட கான்ஸ்டிடியூஷனுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது என்னன்னு கேட்கிறேன்.
இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஒரு பேர் இருக்கு, ஜெர்மனிக்கு ஒரு பேர் இருக்கு, அமெரிக்காவுக்கு பேர் இருக்கு, ஜப்பானுக்கு ஒரு பேர் இருக்கதா? அமைதி கான்ஸ்டியூஷன். வேற என்ன? அமைதி கான்ஸ்டியூஷனுக்கு பேரே அமைதியா. ஹிரோசிமா நாகசாகில போட்ட போட்டுல என்ன கான்ஸ்டியூஷனுக்கே அமைதி கான்ஸ்டியூஷன் பேர் விட்டாங்க. என்னங்க? ஆமா, அடி அப்படி அடியில ஒரே குண்டுல ஒரு நகரமே காலினா அப்புறம் அமைதி தான் ஆகணும். சரியா? இந்த விஷயங்களை நம்ம அங்கிருந்து எடுத்திருக்கோம். உங்களுக்கு பதினெட்டு வயசானா இந்தியாவில் கம்ப்ளீட் ஆனால் எல்லாரும் ஓட்டு போடலாம். அதே மாதிரி இன்னொரு நாட்டில் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனால் ஓட்டு போடலாம்னு சொல்கிறாங்க. சொன்னேன் போன கிளாஸில். யாராவது ரீகலெக்ட் பண்ண முடியுமா? ஜப்பான். ஜப்பான் என்பது சரியான பதில். சைஸாக அப்படி உருவாங்க. நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் ரெடி பண்ணிட்டு போவோம், அவன் ஒரு ஹாஸ்பிட்டலில் உருவான். ஆக இதை சொல்லாமல் போயிட்டாங்களே இவங்க அப்படின்னு அங்கே போய் முடி கிடப்பீங்க எக்ஸாம் வரல. ஜப்பான் கான்ஸ்டியூஷன் தான் ஜப்பான் நாட்டில் தான் கொண்டு வந்திருக்காங்க. பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனால் போதும், நீங்கள் வாக்களிக்கலாம்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த தேசிய வாக்காளர் தினம்னு என்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க? National voters day. National voters டேங்கிறது எப்போ செலிப்ரேட் பண்ணுறோம்? ஜனவரி இருபத்தஞ்சு, January twenty five national voters day. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்ச என்ன வருஷமா ஐநா சபை டெக்ளேர் பண்ணியிருக்காங்க? ஐநா சபை ஒவ்வொரு வருஷமும் ஒரு வருஷமா டெக்ளேர் பண்ணுவாங்க. இருபத்தஞ்ச எந்த வருஷமா டெக்ளேர் பண்ணியிருக்காங்க? International year of cooperative. International year of cooperative. பெண்கள் ஆண்டா ஐநா சபை ஒரு வருஷத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்த வருஷம் சொல்ல முடியுமா? லாஸ்ட் கிளாஸ் சொன்னேன். பெண்கள் ஆண்டு எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பெண்கள் ஆண்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எழுபத்தி ஒன்பது நைன்டீன் செவன்டி நைன் வந்து இயர் ஆஃப் சில்ட்ரன், குழந்தைகள் ஆண்டுன்னு டெக்ளேர் பண்ணியிருக்காங்க. National human rights commission chairman இப்போ யார்? தற்பொழுது நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சேர்மனாக இருக்கிறவர் யாருன்னு சொல்லுங்க. லாலையும் கேட்கலாம், ஜிகேலையும் கேட்கலாம். சார் சொல்ல வராங்க என்னது? சயானி, ஒரு லேடி இருக்காங்க, சயானின்னு பேர். சயானி, அவங்க பேர் என்ன? சயானி.
ஃபுல்லாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க, ஃபுல்லாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. First National Human Rights Commission chairman யார்? First National Human Rights Commission chairman. Human Rights Commission எப்போ இந்தியாவில் கொண்டு வராங்க? நைன்டி த்ரீல கொண்டு வராங்க. நைன்டி த்ரீ ஆக்ட் நைன்டி ஃபோரில் ஒர்க் வருது. சரியா? நான் கேட்குறது first National Human Rights Commission chairman. Human rights நம்மளுக்கு சிலபஸில் இருக்குது தெரியுங்களா? இருக்கா இல்லையா? கன்சியூமர் இருக்கிறது, லோக்பால் லோக் ஆயுக்தா இருக்கிறது, என்ன ரைட் டு இன்ஃபர்மேஷன் இருக்கிறது, மறந்துடாதீங்க. ரைட் டு இன்ஃபர்மேஷன் இருக்கிறது. லோக்பால் எந்த வருஷம் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னேன் சொன்னேன் லாஸ்ட் கிளாஸ் ஞாபகம் இருக்கா? லோக்பால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சாந்தி பூஷன் ஒருத்தர் பிரசாந்த் பூஷனோட அப்பா கொண்டு வந்தாருன்னு சொன்னேன். அறுபத்தி எட்டில் கொண்டு வர்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணுறாங்க? கேட்டிருக்காங்க, ஏற்கனவே ஒரு தடவை கேட்டிருக்காங்க. வர்றேன் சார், லைனில் வரேன் சார், எதுன்னு சொல்லுங்கள் சார். நான் வர்றேன் சார், வரேன் சார். அப்படியே லிங்க் போட்டு வர வேண்டிய அது வர வேண்டிய இருக்குல்ல. Ranganath Mishra first Human Rights Commission, National Human Rights Commission ஸ்டேட்டில் National Human Rights Commission chairman யார்? ரங்கநாத் மிஸ்ரா. தமிழ்நாட்டில் இப்போ யார் ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சொல்றீங்களா?
இல்லை சார், இல்லை.
ஆமாம். நான் படத்துக்கெல்லாம் ஆசைப்படுறேன் இல்லை, நாற்காலிக்கு ஆசைப்படுறேன் இல்லைங்க, நான் வேற மாதிரி. தமிழ்நாட்டில் State Human Rights Commission chairman இப்போ யாரு? சரியா சொன்னார், அவருக்கு ஒரு கைதட்டுங்க. மணிக்குமார். சரியா? மணிக்குமார் என்பது சரியான பதில். மைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, இல்லைன்னா மணிக்குமாரை பற்றி ஏதாவது சொல்லி விட்டுருவேன். வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் அடக்கி வச்சிருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், வேற மாதிரி நான்
பாஸ் பண்ணுவாங்க.
என்ன சரியா? இப்போ அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டோட State first Human Rights Commission chairman யார்? நேஷனலுக்கு ஒரு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சேர்மன்னா ஸ்டேட்டுக்கு ஒரு ஆள் இருக்கணும்ல, இருக்கணுமா இல்லையா? ம் என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு புரியல. எக்ஸாம் காலில் என்ன பண்ண போறீங்கன்னு புரியல. அவங்க ஏடா கூடமா கேள்வி கேட்பாங்க. டிஎன்பிசிக்காரங்களை பற்றி நான் ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். கேள்வி கேட்கிறப்பறம் ஏடா கூடமாவே கேட்பாங்க. நைன்டி செவன்லங்க நைனார் சுந்தரம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். நைன்டி செவனில் தான் ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஜஸ்டிஸ் நயினார் சுந்தரம் அவர் தான் first human rights State Human Rights Commission chairman.
இன்னும் இந்த மாதிரி சில ஆர்கனைசேஷன் ஆர்ஏடபிள்யூட எப்போ வந்துச்சு, சேர்மன் ஃபர்ஸ்ட் சேர்மன் யார், தலைவர் யார், சிபிஐயோட ஃபர்ஸ்ட் டைரக்டர் யார், ஏன்னா சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. சந்தானம் கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் பேஸ் பண்ணி தான் அறுபத்தி மூணுல அறுபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா இது கொண்டு வர்றாங்க. அதோட சேர்மன் ஃபர்ஸ்ட் சேர்மன் யாரு, இப்போ கரண்ட்ல யாரு? ஏன்னா லோக்பால் லோக் ஆயுக்தான்னு இருக்கு பாருங்க. என்ன அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கேட்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பொறுத்த மட்டும் இஷ்யூ பேஸ்டு கொஸ்டின். என்ன பிரச்சனை இந்தியாவில், அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, அந்த ஹாஸ்பிட்டலில் தான் கேட்டுட்டு இருப்பாங்க உங்களுக்கு. சரிதான் உங்களுக்கு? அதான் அந்த குடும்ப கட்டுப்பாடுலாம் கேட்குறாங்கன்னா எதுக்கு கேட்குறாங்க? ஏன்னா மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருக்கு, அதை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக கவர்மெண்ட் சர்வீஸ் வரக்கூடியவங்களுக்கு அதை பற்றின அவேர்னஸ் இருக்கா அப்படிங்கிறக்காக அதெல்லாம் கேட்குறாங்க. ஓகேவா? ம் சரி. அது மாதிரி இஷ்யூ வேற என்னென்ன இஷ்யூன்னு பார்த்துங்க. இந்த கனிம வளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இஷ்யூவாக இருக்குது. இப்போ கூட அரிட்டாப்பட்டியில் மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ டங்ஸ்டன் ஒரு இது பண்றாங்களா? ஆ ஏதோ பண்ணுறாங்க உங்களுக்கு. அதானி இங்கே வந்துட்டார் போல இருக்கு. அதானி அதானி தான் அன்னைக்கு அதானி வாடகை இல்லைன்னா பினாமி பேரில் எடுப்பார். அதானி டைரக்டாக வந்து எடுக்க போறாரு. அதானிங்கிற பேர் போட்டு மதுரைக்கார ஒருத்தர் இல்லை அரிட்டாப்பட்டிக்கார ஒருத்தர் செட் பண்ணிடுவாப்ல. இந்த சார் கூட மேலூர்கார் தான், அவர் பேரில் கூட முத்துக்குமார்னு சொல்லி அதானி எடுத்தாலும் எடுத்துருவாப்ல. அங்கே பேரை பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் இருக்கு.
ஆ, அடுத்த கிளாஸ்க்கு வரணும்.
ஆ என்னங்க? இல்லை அதெல்லாம் வந்துடுவார், அதெல்லாம் பயப்பட மாட்டாங்க. வெரி போல்டான ஆளுங்க அவர். என்ன அந்த மாதிரியாங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. உங்களுக்கு பின்புலத்தில் யாராவது ஒரு பிக் இருப்பாங்க. ஏன் நம்ம யானைமலை ஒத்தக்கடையே ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பண்ண போறேன்னு ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் சேர்ந்து முன்னாடி எல்லாம் ஸ்டாப் பண்ண தொட்டு தப்பிச்சிச்சு.
மலை மேலே போய் இருக்கு தர்மம்.
ஆமாங்க, அதை பண்ண போறேன், ஏதோ சுரங்க தாண்ட போறேன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. எல்லாம் கல்லு தான், வேற கிரானைட் கல் எடுக்கணும் அவ்வளோதான், வேற என்ன, அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லலாம், அவ்வளோதான்.
அரிட்டாப்பட்டில் ஜெயின்ஸ் இருக்கு.
ஆமாம் ஜி, இல்லை நிறைய இருக்கு. லட்டாப்பில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த பல்லுயிர் பெருக்கம்லாம் கூட சொல்றாங்க, அந்த மாதிரிலாம் கூட சில விஷயங்கள் இருக்கு. நினைவு வச்சுருவாங்க. சரியா? ஜனவரி இருபத்தஞ்சு தேசிய வாக்காளர். உங்களுக்கு ஏதாவது கான்ஸ்டியூஷனில் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம். நான் நடத்துறதுலேருந்து கிடையாது, நடத்தாதுல இருந்தால் கூட நீங்கள் கேளுங்க. என் ஃபோன் நம்பர் கூட தர்றேன், நோட் பண்ணி வச்சுங்க.
ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து எதுல இருந்து? கனடாவில்
சார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Russia sir fundamental duty வந்து பார்த்தீங்கன்னா Russia forty second amendment seventy சிக்ஸில் ஆட் பண்ணுறாங்க ஆட் பண்ணுறாங்க எதில் ஆட் பண்ணுறாங்க?
fundamental duties
நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ஆட் பண்ணுறாங்க. பத்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அடிப்படை கடமைகள் இருக்கிறது. பதினொன்னா வந்து ஒன்று ஆட் பண்ணுறாங்க. எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளும் பெற்றோர்களும் வந்து பாதுகாவலர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸும் பாதுகாவலரும் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். இருபத்தொன்னு ஏ இருக்கு, ரைட் டு எஜுகேஷன் சொல்லியிருக்காங்க. மோகினி ஜெயின் ஒரு வழக்கு, உன்னிகிருஷ்ணன் ஒரு வழக்கு. இருபத்தொன்னு ஏக்கு ரொம்ப ஃபேமஸான கேஸ்ல என்னது? மோகினி ஜெயின் வழக்கு, உன்னிகிருஷ்ணன் வழக்கு. ரைட் டு எஜுகேஷன் ஃபண்டமெண்டல் ரைட்டா இல்லையா, இருபத்தொன்னுல வருதா இல்லையான்னு கேட்டாங்க. அது எப்படிங்க எஜுகேஷன் இல்லாமல் ஒரு சொசைட்டி முன்னேறும்?
உள்ள வாங்க.
வாங்க உள்ள வாங்க மேடம், வாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் இங்க வாங்க, இங்க முன்னாடி வாங்க, முன்ன வாங்க மேடம், இங்க வாங்க, முன்னுக்கு இங்க வாங்க, முன்னுக்கு வாங்க, இங்க வாங்க.
இல்லை சார், வயர் இருக்கு சார், முன்னாடி வரேன்.
வயது வயது
முன்னுக்கு வாங்க. நீங்களாம் முன்னுக்கு வந்தானே இவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கவர்மெண்ட் சர்வீஸ்லையும் பத்துக்கு ஒன்பது பேர் பெண்கள் இருக்காங்க. இன்னும் பத்து வருஷத்துல என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும்.
பாதி பாதி
நீங்களே பில்ல பண்ணிடுங்க. இல்ல இல்ல மெஜாரிட்டி வந்துட்டாங்க, மெஜாரிட்டி வந்துட்டாங்க.
மெஜாரிட்டி வந்துட்டாங்க. இது நம்ம கிச்சன் தானே,
கிச்சன் கேபினெட் தான் அல்லி ராஜ்யம்.
பழைய கிளம்பி.
அந்த மாதிரியாங்க இருக்குது உங்களுக்கு.
இப்போ கனடால இருந்து என்ன எடுத்திருக்காங்க?
அது எதுக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அது அது தனி கிளாஸில் சொல்லணும் உங்களுக்கு, சரியா உங்களுக்கு? ம்
Right to education வந்து உன்னி கிருஷ்ணன்
உன்னிகிருஷ்ணன் மோகினி ஜெயின் ஒரு வழக்குங்க. எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தொன்னு ஏங்கிறத ஆட் பண்றாங்க. ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல பதினோராவது கடமை ஆட் பண்ணதும் எண்பத்தாறாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு தான். இருபத்தொன்னு ஏ ஆட் பண்றதும் எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு தான். நாற்பத்தி அஞ்சு இருக்கு பாருங்க, டைரக்டர்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசி இருக்கு பாருங்க. அதுல வந்து கண்டென்ட்டை உள்ளடக்கத்தை மாத்துறாங்க. அதுவும் எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு தான். இப்போ எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டா உங்களுக்கு மூணு விஷயம் ஞாபகம் வரணும். இருபத்தொன்னு ஏ, ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபைவ், ஐம்பத்தி ஒண்ணுல அடிப்படை கடமைகள்ல பதினோராவது கடமைன்னு ஒன்று ஆட் பண்றாங்க. எந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷனை பேஸ் பண்ணி அடிப்படை கடமைகள் கொண்டு வரப்பட்டது? அடிப்படை கடமைகளும் ஐந்தாண்டு திட்டங்களும் ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டது. பிரியாம்பிள்ல வரக்கூடிய economical justice, social justice, political justice taken from Russia. ஓகேவா? ரஷ்யான்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? ஐந்தாண்டு திட்டங்கள், அடிப்படை கடமைகள், அதே மாதிரியா பிரியாம்பிள்ல வரக்கூடிய economical justice, social justice, political justice. ஓகேவா? ஒரு விஷயத்தை அப்படியே லிங்க் பண்ணும்போது மூணு விஷயத்தை லிங்க் பண்ணினா உங்களுக்கு மறக்காது. எண்பத்தி ஆறாவது சட்டத்திட்டமா மூணு சொன்னாயா, சரிதானே? அதுதான் இன்கரண்ட் பவர் அன்னைக்கு லாஸ்ட் டைம் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? நூத்தி ஐம்பத்தொன்னு சிபிசி, நானூத்தி என்ன எண்பத்தி ரெண்டு ஓல்டு சிஆர்பிசி, இப்போ ஐநூத்தி இருபத்தெட்டு நியூ சிஆர்பிசி, அதே மாதிரி one forty two article one forty two constitution. மூணுமே இந்த நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா related to inherent power. One forty டூல கம்ப்ளீட் ஜஸ்டிஸ்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்காது, எப்படியாவது ஞாபகத்துக்கு கொண்டு வந்துருவீங்க. ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தோட தொடர்பு படுத்த வேண்டும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த ஒரு முக்கியமான சம்பவம் சொல்லுங்க. யூபிஎஸ்சியில் இப்படி தான் கொஸ்டின் விடுவாங்க, டிஎன்பிஎஸ்சி இப்படி தான் வருவாங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடந்துச்சோ அதை சைஸாக விடுவாங்க. சொல்லுங்க, ஒரு ஃபேமஸான விஷயம் ஒன்று நடந்துச்சு சார்.
நான் காப்பூஸ் ஆக்சுவலி அப்படி
உத்தரவு நமக்கு இருபத்தி நாலு நடந்துச்சு. ஏன் சார் இப்படி பண்றீங்க?
நாற்பத்தி
வைக்கம் ஸ்ட்ரகுள், வைக்கம் போராட்டம் எங்க நடந்துச்சு?
கேரளா.
கேரளா.
யாரை எதிர்த்து தந்தை பெரியார் வைக்கம் ஸ்ட்ரகிள் நடத்தினாரு? பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிடையாது, கேரளா அரசும் கிடையாது.
கேரளா அரசு,
அதுல ஒரு பார்ட்டு நம்ம ஊரையும் சும்மா குத்து மதிப்பு அடிக்காதீங்க.
ஹரிஜன்ஸ் ஆதரவு.
வாங்க, திருவாங்கூர் சமஸ்தானம் யார் எதிர்த்து நடந்துச்சு?
திருவாங்கூர்.
திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு எதிராக இருந்துச்சு. கே வைக்கத்துல என்ன தெரியுமா ஸ்பெஷல் உங்களுக்கு? கோயிலுக்குள்ள அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை நுழைய விடணும்னு போராட்டம் கிடையாது. கோயில் இருக்கிற பகுதிகளிலே தாழ்த்தப்பட்ட மக்களை நுழைய விடக்கூடாது அப்படின்னு இருந்துச்சு நிலவரம். கோயிலுக்குள்ள போகணுங்கிறது போராட்டம் இல்லைங்க, கோயில் இருக்கிற பகுதியிலே நடமாட முடியாது. இப்ப மீனாட்சி அம்மன் கோயில் ஸ்ட்ரகிள்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. முப்பத்தி ஒன்பதுல அப்புறம் எல்லாம் பண்ணாங்க. வைத்தியநாத ஐயர்னு பெரிய வழக்கறிஞர் கூட ஒரு போட்டோ இருக்கு, அவரை வந்து அழைச்சிட்டு போனார், தாழ்த்தப்பட்ட மக்களை எல்லாம் அழைச்சிட்டு போனார். சாந்துப்பட்டன்னு ஒரு ஐயர், அவர் சப்போர்ட் பண்ணார். ஆனா இந்த வைக்கம் ஸ்ட்ரகிள் பார்த்தீங்கன்னா கோயில் இருக்கிற பகுதியிலே தாழ்த்தப்பட்ட மக்கள் நுழைய விட மாட்டாங்க. மாடு தின்னும் புலையா உனக்கு மார்கழி திருநாளா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கவிதை கல்லூரி காலங்கள்ல. அந்த புலையர்கள் என்பது அங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களை குறிக்கக்கூடிய வார்த்தை, கேரளாவில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை உங்களுக்கு. அந்த மாதிரி ஆஸ்பெக்ட் தான் இருபத்தி நாலு உங்களுக்கு. இருபத்தி நாலுல வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கான்னு நீங்க பாத்துங்க சரிதான் உங்களுக்கு. ஏன்னா அந்த ஆஸ்பெக்ட்ல சைஸா வருவாங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போயிட்டு இருப்போம், ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அவங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க உங்களுக்கு. ரீடர் டைஜஸ்ட் அப்படின்னு ஒரு பத்திரிகை வருது, கேள்விப்படுறீங்களா? பத்திரிகையோட நேம் ரீடர் டைஜஸ்ட். இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் மட்டுமே வாசிக்கக்கூடிய பத்திரிகை. ஐயா இறையன்பு சீஃப் செக்ரட்டரியா வந்தாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நூலகத்துக்கும் இந்த ரீடர் டைஜஸ்ட் பத்திரிகை போடுங்க, படிக்கிற இந்த பசங்க அப்படிங்கிறார். நான் கேட்ட கேள்வி, எந்த வருடம் ரீடர் டைஜஸ்ட் பத்திரிகை ஆரம்பிக்கப்பட்டது? ரொம்ப ஃபேமஸ் ஆனதுங்க. அதான் பெரும்புள்ளிகள் தான் படிப்பாங்கன்னு சொல்றேன்ல. இவர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை நூலகத்திலையும் போடு. எங்க ஊர் திருப்புவனம் நூலகத்திலேயே வந்துச்சு ரீடர் டைஜஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நல்ல நிறைய விஷயங்கள் இருக்கும். இங்கிலீஷ், சிம்பிள் இங்கிலீஷ், இங்கிலீஷ் படிக்கிறவங்க அதையும் படிச்சுக்கணும்
பேப்பரே சூப்பராக இருக்கும்.
சார்.
பேப்பரே கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கும் சார். பேப்பர் கலர்ஃபுல்லாக இருந்தால் சார் நம்மளுக்கு மேட்டர் தானே சார் தேவை.
அப்படி சொன்னால் ஆர்வம் வரும் சார்.
என்னங்க ஜேர்னல், ஜேர்னல் உங்களுக்கு ஆனந்த விகடன் மாதிரி ஒரு ஜேர்னல், ஆனந்த மாதிரி.
இல்லை, ஃபோர்ட் நைட் அதான் ஃபோர்ட் நைட்டு பதினாலு நாளைக்கு ஒரு பதினாலு நாளைக்கு ஒரு வாட்டி
ஆ சார், அது பதினாலு நாளாக ஒன் மந்த் நினைக்கிறேன் sir. One month issue, one month issue, bi monthly கிடையாது, ஒன் மந்த் இஷ்யூ.
one month.
பாருங்கள், ரொம்ப மக்களைங்க நூலகத்தில் இருக்குது, உங்கள் ஊர் நூலகத்தில் இருக்கா யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? நோட்டான்னு ஒன்று கேள்விப்பட்டீங்களா? நோட்டா, அதோட விரிவாக்கம் என்ன? நோட்டா நோட்டாங்கிறிய, நோட்டாவுக்கு கீழே கீழே இது ஓட்டு வாங்குற நீலாம் ஒரு கட்சியா அப்படின்லாம் பேசுவாங்க தலைவர், பார்த்துருக்கீங்களா? ஒரு கட்சியை பார்த்து நீலாம் நோட்டா கீழே ஓட்டு வாங்குற, நீலாம் வெளியே தெரியலாமா அப்படின்லாம் பேசுவாங்க. நோட்டாவோட எக்ஸ்பான்ஷன் என்ன சொல்லுங்க.
பார்த்து வச்சுங்க. சரியா? கூகுள அடிச்சு பார்த்து வச்சுங்க. இப்போ எத்தனை தேசிய கட்சிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதுங்க? நேஷனல் பார்ட்டியா எத்தனை பார்ட்டி அங்கீகரிச்சிருக்காங்க? நம்மளுக்கு இருக்கிற டேட்டா சமச்சீர்ல ரெண்டாயிரத்தி பதினேழுங்க ஏழு கட்சின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எவ்வளவுன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏழு கட்சின்னு போட்டிருக்காங்க, சமச்சீர் புக்கில் இருக்குங்க. இப்போ எத்தனை கட்சின்னு தெரியல உங்களுக்கு. சரியா? தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் ஏழுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு டேட்டான்னு பிராக்கெட்டில் கூட போட்டுங்க. சரியா? நம்ம எத்தனைன்னு தெரியல உங்களுக்கு. சரியா? தமிழ்நாட்டில் கூட ரெண்டு கட்சி அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. நாம் தமிழர் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இந்த எலெக்ஷன்ல எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் மாநில கட்சியாக அங்கீகாரம் வழங்கியிருக்கிறார்கள். மாநில கட்சிக்கு அங்கீகாரம் வழங்கினா எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டுவான்னு சொல்லியிருக்கேன்? ஆறு சதவீதம் வாக்கு செல்லுபடியாகக்கூடிய வாக்குகள்ல ஆறு சதவீதம் வாக்கு நீங்க வாங்கிட்டீங்கன்னா நீங்க வந்து கட்சியாக ரெகனைஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஸ்டேட் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்து விடும். சரிதானே உங்களுக்கு? இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, சுயேட்சையா நிற்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி அங்கீகாரம் பெற்றிருக்குன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் மாதிரி தான். கண்ணை மூடி போய் அங்கீகாரம் கொடுத்த சின்னத்துக்கு போட்டு வந்துருவாங்க. பாத்தீங்களா? எங்க எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சத்தமெல்லாம் போய் நான் இந்த பழைய ஆளுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டு வருவாங்க. அவன் நல்லவனா கெட்டவனா அப்படிலாம் கிடையாது, கண்ணை மூடி போய் போட்டு வந்துருது. அதுதான் அதுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஒன்று. சரியா? அப்புறங்க ப்ரெஷர் குரூப் அப்படின்னு ஒன்று, அழுத்த குழுக்கள் அப்படின்னு ஒரு குரூப் இருக்காங்க. அழுத்த குழுக்கள்னு ஒரு குரூப் இருக்காங்க. இந்த ப்ரெஷர் குரூப்புங்கிற வார்த்தை டேக்கன் ஃப்ரம் அமெரிக்கா. அழுத்த குழுக்கள்ங்கிற வார்த்தை எங்கிருந்து எடுக்கப்பட்டது? அமெரிக்கால இருந்து எடுக்கப்பட்டது. மெயின் எய்ம் என்னன்னா பொது நலன்களுக்காகவும் பொது நலன்களை பாதுகாக்கவும், ப்ரொடெக்ட் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட், பொது நலன்களை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் தீவிரமாக செயல்படும் குழு தான் அழுத்த குழு.